அந்த தொகுப்பு வீட்டின் சுத்தமென்மையை அறைகளின் சுவர்களும் தரைகளும் அழுக்குகளால் வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருந்தன. 70 கடந்த பெரியவர் பெரியசாமி வசிப்பறையின் சுவற்றில் காய்ந்த பூவுடன் கூடிய புகைப்படத்தில் தன் மனைவியை பார்த்து கொண்டு ஒரு கழித்து பாயில் படுத்தபடி பலவாறு சிந்தித்துக் கொண்டிருந்தார். அவருடைய கண்களும் மூக்கும் சிதறி கிடக்கும் குப்பை கூளங்களையும் அணைத்து எறியப்பட்ட சிகரெட் துண்டுகளின் நாற்றத்தையும் கண்டு கொள்ளவே இல்லை. சற்று திறந்திருந்த வெளிக்கதவு வழியாக காற்று வீட்டின் உள்ளே அடிக்கும் வீச்சத்தை குறைக்க முயன்று கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வீட்டின் அறைகளில் சில கரப்பாயின் பூச்சிகள் அந்த வீட்டின் சொந்தக்காரர்கள் போல அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தன. கரிபடிந்த மற்றும் கழுவாத பாத்திரங்கள், சில நாட்களாக துவைக்காத துணிகள் ஆகியவற்றையெல்லாம் அவரின் முதுமை சட்டை செய்யவில்லை. இவற்றை மாற்றினாலும் எதுவும் மாறிவிடப் போவதில்லை என்று நினைத்த அவருடைய வேதனை உணர்வுகள் அவற்றை அலட்சியப்படுத்தின. அவருடைய இளமையில் ஆறாக ஓடிய வாழ்க்கை பயணம் கடந்த 5 ஆண்டுகளாக தேங்கி கலங்கிய குட்டையாக ஆகி எப்பொழுது வற்றுமோ என்ற ஏக்கத்துடன் வற்ற வேண்டும் என்ற எதிர்பார்த்து கிடக்கும் துக்க எண்ணத்துடன் சென்று கொண்டிருக்கிறது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு வரை மனைவி இருந்தாள். மனைவி இருந்த வரை அவருக்கு குறைகள் என்று எதுவும் பெரியதாக தெரியவில்லை. பழைய வாழ்க்கையை நினைத்தே நிகழ்காலத்தை கடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டதை நினைத்து வயதான காலத்தை வறண்ட காலமாக கழித்தார். சொந்தம் கொண்டாட முடியாதபடி யாரும் அற்றவர் இல்லை அவர். ஆனால் அவருடைய நிலை 5 ஆண்டுகளாக அப்படிதான் இருந்தது. பெரியசாமி நன்றாக படித்தவர். நல்ல வேலையில் முன்பு கை நிறைய சம்பாதித்தவர். அவர் இப்பொழுது இருக்கும் மூவறை வீடு அவருக்கு சொந்தமானதுதான். வங்கியிலும் ஓரளவு சேமிப்பு இருக்கிறது. அவைகள் அவர் இருக்கும் வரை போதுமானதும் கூட. அந்த காலத்து ஆளாக இருப்பதால் இன்னும் கை கால்கள் வீழ்ந்து விடவில்லை. தன்னால் முடிந்தவரை ஏதாவது வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதாலும் காலத்தை ஓட்ட வேண்டும் என்பதாலும் அவராக விரும்பி தொழிற்சாலை ஒன்றில் பாதுகாவலாளி வேலை செய்து கொண்டு காலத்தை ஓட்டி வருகிறார். சில ஞாயிற்றுக்கிழமைகளில் முடிந்தவரை வீட்டை சுத்தம் செய்வதும் சில நாட்களில் நூலகத்தில் சென்று தத்துவ புத்தகங்களை படிப்பதும் தான் அவருடைய பொழுதுபோக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடைய சிந்தனை திரும்பும்படி மெதுவாக கதவு திறக்கப்படும் ஓசை கேட்க மெதுவாக தலையை திருப்பி பார்த்தார். அப்படி பார்த்தவர் சுருங்கிய தன் முகத்தை மேலும் சுருக்கி தலை குனிந்து கொண்டார். வந்தவன் வேறு யாரும் இல்லை, 40 வயதை நெருங்கி கொண்டிருக்கும் அவருடைய ஒரே மகன் பரசுராமன் என்றுதான் சொல்ல வேண்டும். உள்ளே நுழைந்தவன் வீட்டின் அவலத்தை நோட்டமிட்டபடி மெதுவாக அவரை பார்த்து, அப்பா, எப்படி இருக்கீங்க? அக்கறையாக கேட்பது போல அவனும் கேட்டான். பெரியவர் ஒன்றும் சொல்லாமல் அவனை பார்க்க விரும்பாதது போல மேலும் முகத்தை திருப்பிக் கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அவனாகவே பேச்சு கொடுக்க ஆரம்பித்தான் பெரியவரிடம். அப்பா, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க ஏன் இன்னும் இங்க தனியா கஷ்டப்படுறீங்க என்று பேச ஆரம்பித்தான். பேசாம எங்க கூட வந்துடுங்க, உங்க பேர பிள்ளைங்க கூட சந்தோஷமாக இருக்கலாம் நீங்க. அவர் அசைந்து கொடுக்கவில்லை. விடாமல் அவனும் ரொம்பவும் உரிமையுடன் அவரிடம், இந்த வயசுல என்னப்பா பிடிவாதம், உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், பேசாம வந்துடுங்கப்பா என்று சொன்னான். அதுவரை எதுவும் சொல்லாத இருந்தவர் அவர் உங்க நல்லதுக்கு என்று சொன்ன உடனே அவருக்கு பெரும் கோபம் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நீ முதல்ல வெளியே போ, நான் கஷ்டப்படுறேன்னு யார்கிட்டையும் சொல்லவே இல்லையே. அவன் திகைத்து போய்விடவில்லை. அவன் அவரிடம் இருந்து இதை எதிர்பார்த்ததுதான். அவரின் அந்த எதிர்ப்பு அவனுக்கு கோபம் ஏற்படுத்தவில்லை, மாறாக தலையை குனிய வைத்தது. இல்லப்பா, எவ்வளவு நாளைக்கு தான் நீங்க தனியா அவன் என்று முடிப்பதற்குள், 5 வருஷமா தனியா தாண்டா இருக்கேன் நான், இப்போ சாவு வருமானு பார்த்துக்கிட்டு இருக்கேன், சாகிற வரைக்கும் தனியாதான் நான் இருப்பேன் என்று கண்களில் கோபம் கொப்பளிக்க வெடித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மறுபடியும் பேச்சற்று தலை கவிழ்ந்தான் பரசுராமன். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு அவரே பேசத் தொடங்கினார். நீ எதுக்கு இங்க வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா என்றார். கேள்வியாக பார்த்தான் பரசுராமன் பெரியவரை. எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா என்று பேசத் தொடங்கினார். நீ போன வாரம் தூது அனுப்பனியே உன் ஃப்ரெண்டு தங்கராசு, அவன் தான் என்கிட்ட இதை சொன்னான். முதல்ல என்கிட்ட கரிசனமா பேசி கஷ்டப்படாம மகன் வீட்டோட போயிடுங்கன்னு சொல்லிட்டு பின்பு நான் பிடி கொடுக்கலன்னு தெரிஞ்சதும் மெது மெதுவா என்னோடு பேச ஆரம்பிச்சான். நான் பரிதாபப்படுவேன்னு நினைச்சி விஷயத்தை அவன் என்கிட்ட சொன்னான். பரசுக்கு பிஸ்னஸ்ல பெரிய நஷ்டம் ஆகிடுச்சு, அவனோட வீடு அடமானம் ஆகி நோட்டீஸ் வச்சுட்டான்னு சொன்னவன் என்று நிறுத்தியவர் தொடர்ந்து இன்னொன்றையும் சொன்னான் அவன் என்கிட்ட. பெரியவர் கோபம் சற்றும் குறையாமல், அதனால என் வீட்டை வித்துட்டு உன் கூட வந்துட்டா உன்னோட கடனை அடைச்சிடலாமா? பரசுராமனுக்கு பகீரென்று இருந்தது. அவன் நடந்து கொண்ட விதத்தால் நேரடியாக அவரிடம் பேசுவதற்கு வெட்கப்பட்டதால் அவன் தன் நண்பன் தங்கராசை அப்பாவை பார்த்து கொஞ்சம் பேசி சரிப்படுத்துன்னு சொல்லியிருந்தான். தங்கராசு எல்லாவற்றையும் விவரமாக பேசியது அவனுக்கு தெரியாது. ஆனால் அவர் தங்கராசிடம் கோபமாக பேசி மறுத்துவிட்டார் என்பது மட்டும் இவனுக்கு நன்றாக தெரியும். அவரே மீண்டும் பேச தொடங்கினார். 5 வருஷமா அப்பன் இருக்கிறானா செத்துட்டானான்னு கவலைப்படாத நீ இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறேன்னா பணம் உனக்கு இன்னைக்கு தேவை பணம் மட்டும்தான். பரசுராமன் சிலையாக நின்று கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து அவர் அவன் முகத்தை பார்த்து வீசிய கேள்விகள் அவனை குறுகி கூச வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனையை பெருசாக்கி உங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு தனியா போகலான்னு உன் பொண்டாட்டி சொன்னப்ப அவ முந்தானைய புடிச்சுக்கிட்டு 10 வருஷத்துக்கு முன்பு எங்களை திரும்பி பார்க்காம போனவன் தானே நீ என்று பேச ஆரம்பித்தார். அன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிற திமிரு உன்னையும் உன் பொண்டாட்டியையும் அப்படி பேச வச்சிருச்சு. கேள்வியாக நிறுத்தி மீண்டும் பேச தொடங்கினார். 15 வருஷமா வராத கரிசனம் இப்ப வந்துடுச்சா என்று பேசினார். உன் அம்மா பக்கவாதத்தினால காலு முடியாம படுத்த படுக்கையா தொடர்ந்து 2 வருஷம் கிடந்தா. ஒரு தடவையாவது வந்து எட்டி பார்த்தியா நீ? அவ சாவுக்கு வந்துட்டு விருந்தாளி மாதிரி அன்னைக்கே போன நீ 5 வருஷம் ஆகி இன்னைக்கு வந்து நிக்கிற என்று பேச தொடர்ந்தார். அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சு போச்சு போடா. உங்க அம்மா என்ன சொல்லிட்டு சத்தா தெரியுமா உனக்கு? அது கூட உனக்கு தெரியாது. நம்மளை பார்க்க போகக்கூடாதுன்னு பேர பிள்ளைங்களை தடுத்த அவன் பொண்டாட்டி முகத்திலையும் அவன் முகத்திலையும் நீங்க முழிக்க கூடாது, சீக்கிரமா என் கூட வந்துடுங்கன்னு சொல்லிட்டு செத்தா. சாகிறதுக்கு முன்னாடி உன் அம்மா சொல்லிட்டு தாண்டா போனா என்று பேச தொடங்கினார். நல்லா கேட்டுக்கோ, இப்போது நீ உன் பொண்டாட்டி சொல்றபடி கேட்டு நடக்கிறப்ப உன் அப்ப நான் என் பொண்டாட்டி சொன்ன மாதிரியே வாழ்ந்துட்டு போறேன் என்று சொன்னார். அதனால உன் கஷ்டத்தை பார்த்து பரிதாபப்படுவேன்னு ஒன்றும் நீ மனக்கணக்கு போட்டு நினைச்சிடாத. பரிதாபப்பட்டு பரிகாசத்துக்கு ஆளான எத்தனையோ ஜென்மங்களை கண்ணால நான் பார்த்துருக்கேன். இப்பவாவது பொழுது போகலேன்னு கோவிலுக்கு உள்ள போயிட்டு வர்றேன். உன்கிட்ட என் சொத்தையெல்லாம் கொடுத்துட்டு உன் கூட வந்தா அப்புறம் நீ விரட்டி விட்டேன்னா கோவில் வாசல்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த நிலைமைக்கு என்னை தள்ள தயங்காதவன் தான் நீ. ஒரு அப்பனா எல்லா கடமையும் உனக்கு சரியா செஞ்சிருக்கேன். அந்த திருப்தி எனக்கு இப்போ கூட இருக்கு. நான் ஏற்கனவே பட்டது போதும். இப்போ பட்ட மரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். நானா சாயறதுக்குள்ள வெட்டி நீ சாச்சிடாத. அதிர்ந்து போனான் பரசுராமன். முதியவர் மேலும், அப்படியே ஒரு நிலைமையை எனக்கு நானே ஏற்படுத்திக்க விரும்பல. நான் இப்படியே இருந்துடுறேன்.
முடிவாக உறுதியாகவும் அவர் சொன்னார். இப்பவே சொல்லிடுறேன் கேட்டுக்க. நான் செத்த பின்பு அடக்கம் செஞ்சுட்டு என் சொத்தை எடுத்துக்கோ. முடியாதுன்னா இப்பவே சொல்லிடு. ட்ரஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு புண்ணியம் தேடிக்கிறேன் என்று சொன்னார். கைகளை தலைக்கு மேல் குவித்தபடி திண்ணமாக, நீ போகலாம் என்று சொன்னார். திருடனுக்கு தேள் கொட்டிய மாதிரி சிறிது நேரம் விக்கித்து நின்ற பரசுராமன் அவர் முகத்தை பார்க்க கூசியதால் தலையை குனிந்தபடி சத்தமின்றி வெளியேறினான். அறையில் மீண்டும் நிசப்தம் படர சற்றும் அலட்டிக்கொள்ளாமல் திரும்பிய தலையும் அவருடைய பார்வை மறுபடியும் மனைவியின் புகைப்படத்தில் நிலைத்திருந்தது. அப்பொழுது தன் மனைவி தன்னை பெருமிதமாக பார்ப்பதாக உணர்ந்தார் என்றார்.